ஐரோப்பாவுடைய மறுமலர்ச்சி காலத்திலே மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க அதிக நாகரீகம் பொருந்திய நாடாக இருந்தது Spain தான். இந்த Spain இந்த அளவுக்கு நாகரீகம் பொருந்தியதாக மாறுவதற்கு காரணம் அங்கே இஸ்லாமிய ஆட்சி 800 வருடங்கள் தொடர்ந்து இருந்தது தான். இந்த Spain எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது, யார் இந்த ஸ்பெயினை வெற்றி கொண்டார்கள் என்ற முழு விபரத்தையும் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஐரோப்பாவுடைய மறுமலர்ச்சி காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் நம்முடைய சிந்தனைக்கு முதலாவதாக வருவது Spain தான். ஏன் அந்த காலத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க அதிகமான நாகரீகம் கொண்ட, குறிப்பாக இஸ்லாமிய நாகரீகம் கொண்ட ஒரு நாடாக இருந்தது இந்த Spain தான். அருமையானவர்களே, அதற்கு அடிப்படை காரணம் என்ன? அங்கே 800 வருட இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றது. இன்று கூட அந்த இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றதற்குரிய அடையாளமாக பல நினைவு சின்னங்கள் அந்த ஸ்பெயினிலே இருந்து கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, இந்த Spain தற்பொழுது கிறிஸ்தவ நாடாக இருந்தாலும் இதற்கு முன்னால 800 வருடங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாமிய நாடாக இருந்திருக்கிறது. இந்த இஸ்லாமிய நாடாக இந்த Spain மாறுவதற்கு என்ன காரணம்? இந்த ஸ்பெயினை வெற்றி கொண்டது யார் என்று பார்த்தால் அருமையானவர்களே, உமையாக்களுடைய ஆட்சி காலத்தில் எல்லா இடங்களிலும் இஸ்லாம் பரந்து விரிந்து காணப்பட்டது. குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்காவுடைய பகுதி, இதே போல வட ஆப்பிரிக்காவுடைய பகுதியிலெல்லாம் இஸ்லாம் அப்படியே பரவ ஆரம்பித்தது. குறிப்பாக 7வது நூற்றாண்டுல வட ஆப்பிரிக்காவுடைய மொரக்கோ வரை இஸ்லாம் பரவி இருந்தது. மொரக்கோவுக்கு அங்கால ஒரு நாடு கிடையாது, மாற்றமாக அது சமுத்திரம் தான், அட்லாண்டிக் சமுத்திரம் தான் இருக்கிறது. எனவே மொரக்கோவுடைய எல்லை வரை இஸ்லாம் பரந்து விரிந்து காணப்பட்டது. இஸ்லாத்துக்கு கீழால் வந்த நாடுகளிலே வாழ்ந்த மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஸ்பெயினை ஆட்சி செய்த ஒரு கொடுங்கோல மன்னன் தான் ரொடேரிக் என்று சொல்லப்படும். இவன் ஸ்பெயினை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். இவன் ஆட்சி செய்த காலத்திலே பலவிதமான கிளர்ச்சிகள் ஸ்பெயினில் ஏற்பட்டன. இதே போல உள்நாட்டு யுத்தங்களும் ஏற்பட்டன. இதனால் அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் பலவிதமான துக்கத்தை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு, அரசாட்சிக்கு உட்பட்ட அந்த நாடுகளிலே வாழக்கூடிய மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதை Spain நாட்டு மக்கள் அறிந்து கொண்டார்கள். எனவே அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், நாங்கள் இஸ்லாமியர்களிடத்திலே சென்று அவர்களை ஸ்பெயினுக்கு எதிராக படையெடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வோம். அதற்கு பிறகு ஸ்பெயினை அவர்கள் கைப்பற்றிவிட்டால் இந்த Spain இஸ்லாமிய நாடாக மாறும், நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்ற நோக்கில் ஸ்பெயினை சேர்ந்த ஒரு குழு மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தார்கள். இந்த மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார்?
இப்னு அப்துல் மலிக் என்ற அரசருடைய ஆளுநராக இருந்தவர். வலீத் இப்னு அப்துல் மலிக் ஹிஜ்ரி 86இலிருந்து 96 வரை, அதாவது கிபி 705இலிருந்து 715 வரை ஆட்சி செய்த உமையா ஹலீஃபாக்களுடைய மிக முக்கியமான ஒரு அரசராக இருந்தார். இவருடைய ஆளுநராக இருந்தவர் தான் மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்கள் அந்த ஆப்பிரிக்காவுடைய பகுதிக்கு ஆளுநராக இருந்தார்கள். ஈஜிப்ட் இதே போல இந்த ஆப்பிரிக்காவுடைய பகுதிக்கு ஆளுநராக இருந்தது இந்த மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே ஸ்பெயினை சேர்ந்த இந்த குழுவினர் மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்து அவர்களிடத்திலே வந்து கூறினார்கள், இப்படித்தான் நாங்கள் ஸ்பெயினிலிருந்து வருகிறோம், ரொடோரிக் என்ற மன்னன் எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், அவர் கொடுங்கோல மன்னராக இருக்கிறார், எனவே நீங்கள் எங்களுடைய நாட்டுக்கு எதிராக படையெடுங்கள், எங்களுடைய நாட்டின் மீது படையெடுத்து அந்த நாட்டை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வாருங்கள் என்று இவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸ்பெயினின் மீது படையெடுக்க முடிவு செய்தார்கள். அருமையானவர்களே, இந்த ஸ்பெயின் வெற்றி கொள்ளப்பட்ட விடயங்கள் பல கிதாபுகளில், இங்கிலீஷ் இதே போல அரபு கிதாபுகளில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லக்கூடிய இந்த கிதாபுகளிலே இந்த சரித்திரம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவது நஃப்ஹு தீபி மின் ஹுஸ்னி உந்துலுசிர் ரதீப் என்ற ஆச்சரியமான கிதாப். இது தெலஸ்மானி அவர்களால் எழுதப்பட்ட கிதாப். இது தான் உந்துலுஸ், அதாவது ஸ்பெயின் வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறு விடயமாக எழுதப்பட்ட மிக பிரபல்யமான மிக சிறந்த கிதாப். இரண்டாவது அல் பயானுல் மக்ரிபு ஃபி அஹ்பாரில் உந்துலுசி வல் மக்ரிப் என்ற கிதாப், இப்னு உதாரி அல் மராகிஷி எழுதிய கிதாப். இதுவும் சிறந்த ஒரு கிதாப். இதே போல அல் முக்தபிஸ் ஃபி அஹ்பாரி பலதில் உந்துலுஸ் என்ற கிதாப், இப்னு ஹையான் அல் குர்துபி அவர்கள் எழுதிய கிதாப். இதே போல அல் முஅஜமு ஃபி தல்ஹீசி அஹ்பாரில் மக்ரிப் என்ற அப்துல் வாஹித் அல் மராகிஷி எழுதிய கிதாப். இதே போல இப்னு கூத்தியா எழுதிய தாரீஹு இஃப்திதாஹில் உந்துலுஸ் என்ற கிதாப். இதே போல இப்னு ஹையான் அவர்கள் எழுதிய அஅமாலுல் அஅலாம் ஃபீமன் பூயா கப்லல் இஹ்திலாமி மின் முலூக்கில் இஸ்லாமி பி குர்துபா என்ற கிதாப். இதே போல தற்காலத்திலும் இந்த உந்துலுஸ் ஸ்பெயினை பற்றிய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அல் உந்துலுஸ் அத்தாரீஹு வல் ஹதாரா என்ற இமாம் ஹுசைன் முக்னிஸ் எழுதிய கிதாப். இதே போல தாரீஹுல் முஸ்லிமீன் ஃபி இஸ்பானியா என்ற லீன் போல் என்ற ஆங்கில ஆசிரியர் எழுதிய கிதாப். இதுவும் தற்பொழுது அரபி மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதே போல இமாம் ராகிப் அஸ்-சுர்ஜானி எழுதிய அல் உந்துலுஸ் மினல் ஃபத்ஹி இல சுகூத் என்ற கிதாப். இதே போல ஹதாரத்துல் அரபி ஃபில் உந்துலுஸ் என்ற ஆங்கில கிதாப் ரஃபன்சல் என்ற பேராசிரியர் எழுதியது. இதுவும் தற்பொழுது அரபி மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதே போல அல் உந்துலுஸ் ஃபி தாரீஹில் இஸ்லாமி என்ற கிதாப், இதை எழுதியது முஹம்மத் அப்துல்லா அல் ஹனான் என்பவர். இப்படியாப்பட்ட கிதாபுகளில் இந்த ஸ்பெயின் வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறுகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
Spain வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு முஸ்லிம்கள் அந்த ஸ்பெயினுக்கு வைத்த பேர் உந்துலுஸ். அருமையானவர்களே, அழகான ஒரு பேர். இதைத்தான் தாரீஹ் உந்துலுஸ் என்று கூறுவார்கள். இந்த ஸ்பெயினில் இருந்து வந்த குழுவுடைய வேண்டுகோளுக்கிணங்க மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸ்பெயினை வெற்றி கொள்வதற்கு முடிவு செய்தார்கள். அதற்காக வேண்டி ஒரு சிறு படையை ஏற்படுத்தினார்கள். 7000 பேரை கொண்ட ஒரு படை. அந்த படைக்கு தளபதியாக தன்னிடம் இருந்த மிக முக்கியமான வாலிப படை தளபதி தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தலைவராக ஆக்கி நீங்கள் ஸ்பெயினை வெற்றி கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். கிறிஸ்துக்கு பின் 711வது வருடம், அதாவது ஹிஜ்ரி 92வது வருடம், தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த 7000 பேருடைய படையை எடுத்துக்கொண்டு ஸ்பெயினை நோக்கி சென்றார்கள். தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பர்பர் முஸ்லிம்களுடைய தளபதியாக இருந்தார். இந்த பர்பர் மக்கள் யார் என்று பார்த்தால் கேப்ரியல் கேம்ஸ் என்ற புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, ஆப்பிரிக்காவுடைய பூர்வீக மக்கள். இவர்கள் அந்த காலத்தில் Morocco, Tunisia, Algeria, Mauritania, Libya, Mali, Niger போன்ற நாடுகளிலே வாழ்ந்தார்கள். இப்னு ஹல்தூம் இதே போல கிதாபுல் இபர் போன்ற கிதாபுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது, இவர்கள் ஹிஜ்ரி 7வது நூற்றாண்டிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆப்பிரிக்காவுடைய, குறிப்பாக வட ஆப்பிரிக்காவுடைய பகுதிக்கு இஸ்லாம் நுழைந்த பொழுது இவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை எதிர்த்தாலும் பிறகு இஸ்லாத்திற்குள்ளால் நுழைந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழால் இவர்கள் வந்தார்கள். இவர்கள் வீரதீர செயலிலே சிறந்து விளங்கியதின் காரணமாக அந்த காலத்தில் முக்கியமாக நடந்த யுத்தத்திலே இந்த பர்பர் மக்கள் கலந்து கொண்டதாக இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹ்ல தெளிவாக குறிப்பிடுறாங்க. இந்த பர்பர் முஸ்லிம்கள் வட ஆப்பிரிக்காவில் மட்டுமில்லாமல் ஸ்பெயினை வெற்றி கொண்டதிலும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த ஸ்பெயினை வெற்றி கொள்வதற்காக மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அனுப்பிய அந்த படையில் அதிகமாக இருந்தது இந்த பர்பர் முஸ்லிம்கள் தான். இந்த பர்பர் மக்களுடைய தளபதி தான் தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும். ஆகவே இவர்கள் ஸ்பெயினை வெற்றி கொண்டு ஸ்பெயினிலே கலாச்சாரத்தை வித்திட்டவர்கள் இந்த பர்பர் முஸ்லிம்கள் என்பதாக இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுறாங்க. பிலிப் கே ஹிட்டி என்ற நூலாசிரியர் தன்னுடைய ஹிஸ்டரி ஆஃப் அரப்ஸ் என்ற புத்தகத்திலே குறிப்பிடுறாங்க, ஸ்பெயினுக்கு சென்ற இந்த பர்பர் முஸ்லிம்கள் அங்கே படைத்துறை, இதே போல கலாச்சாரம், விவசாயம், வர்த்தகம் போன்ற விடயத்திலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 7000 வீரர்களை அழைத்துக் கொண்டு கடல் மார்க்கமாக ஸ்ட்ரைட் ஆஃப் ஜிப்ரால்டர் என்ற கடலை கடந்து ஸ்பெயினிலே வந்து இறங்கினார்கள். இவர்கள் அந்த இடத்திலே இறங்கியதின் காரணமாக அந்த பகுதியிலே இருந்த மலைக்கு மவுண்டன்ஸ் தாரிக் என்று ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. ஜபலு தாரிக் என்று அரபியிலே கூறுவார்கள். ஆனால் பிற்காலத்திலே அது ஐரோப்பியர்களால் ஜிப்ரால்டர் மவுண்டன் என்பதாக மாற்றம் பெற்றது. பிறகு தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறங்கியதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தான் கடல் மார்க்கமாக எத்தனை கப்பல்களிலே தன்னுடைய வீரர்களை அழைத்து வந்தார்களோ அந்த எல்லா கப்பல்களையும் இவர்கள் எரித்தார்கள். அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல் அதுவு அமாமக்கும் வல் பஹ்ரு வராஅக்கும் ஃபஐனல் மஃபர். என்ன சொன்னார்கள் தெரியுமா? எதிரிகள் உங்களுக்கு முன்னால் இருக்கிறார்கள், கடல் உங்களுக்கு பின்னால் இருக்கிறது, எங்கே நீங்கள் விரண்டோட போகிறீர்கள்? எதிரிகளுடைய படை பலத்தை கண்டு நீங்கள் தப்பி போகக்கூடாது என்பதற்காகத்தான் நான் கப்பல்களை எரித்தேன் என்பதாக தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய படையை பார்த்து கூறினார்கள். இந்த விடயம் நஃப்ஹு தீப் என்ற கிதாபிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிறகு குவாடலேட் என்ற ஆற்று பகுதியிலே இரு தரப்புக்கும் யுத்தம் ஏற்பட்டது. முஸ்லிம்களுடைய படையிலே 7000 பேர் இருந்தார்கள். மேலும் 5000 பேரை உதவிக்காக மூசா பின் நுசைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். மொத்தமாக 12,000 முஸ்லிம் வீரர்கள். எதிரிகளை எடுத்துக்கொண்டால் அந்த ரொடேரிக் மன்னனுடைய படையில் 30,000-இலிருந்து 40,000 வீரர்கள் இருந்தார்கள். பிறகு அந்த குவாடலேட் என்ற ஆற்று பகுதியிலே இரு தரப்புக்கும் யுத்தம் ஏற்பட்டது. ஸ்பெயினிலே இருந்த கிறிஸ்தவர்கள் உட்பட அதிகமான மக்கள் தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தான் ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே தாரிக் பின் ஸியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய படை ரொடேரிக் மன்னருடைய படையை துவம்சம் செய்ய ஆரம்பித்து கடைசியாக இந்த யுத்தத்திலே ரொடேரிக் மன்னன் கொலை செய்யப்பட்டான். இந்த ரொடேரிக் மன்னன் கொல்லப்பட்டதற்கு பிறகு Spain அப்படியே முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் படிப்படியாக வர ஆரம்பித்தது. ஹிஜ்ரி 92 93வது வருடம் ஸ்பெயினுடைய முக்கியமான நகரங்களாக கொரடோபா, இதே போல மாலகா, எசிஜா போன்ற நகரங்களை முஸ்லிம்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தார்கள். இதே போல ஹிஜ்ரி 93 கிபி 712வது வருடம் ஸ்பெயினுடைய தலைநகராக இருந்த டோலிடோ என்ற நகரமும் முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்டது. ஹிஜ்ரி 94 கிபி 713வது வருடம் மூசா பின் நுசைர் அவர்களும் தாரிக் பின் ஸியாத் அவர்களுடன் இணைந்து ஸ்பெயினுடைய அதிகமான இடங்களை முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தார்கள். இந்த Spain முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு அதனுடைய பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அல் உந்துலுஸ் என்பதாக மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு கிறிஸ்துக்கு பின் 756வது வருடம் உமையாக்களுடைய முக்கியமான இளவரசனாக இருந்த Abdul Rahman அத் Tahir Emirates of Cordoba என்ற ஒரு விடயத்தை அங்கே நிறுவினார். இதற்கு பிறகு 800 வருடங்கள் Spain இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழால் இருந்தது. இந்த காலத்திலே மிகப்பெரிய கலாச்சாரம் மிகுந்த இடமாக இந்த உந்துலுஸ், இந்த Spain இருந்தது. அங்கே வாழ்ந்த மக்கள் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அது கணித துறையாக இருக்கலாம், மருத்துவ துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், புவியியல் துறையாக இருக்கலாம், விஞ்ஞான துறையாக இருக்கலாம், கலாச்சார ரீதியாக இருக்கலாம், எல்லா ரீதியிலும் குறிப்பாக சொல்ல போனால் Spain எந்த அளவுக்கு முக்கியமான இடத்தை வகிக்கிறது என்று சொன்னால் ஐரோப்பாவுடைய மறுமலர்ச்சிக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதே இந்த ஸ்பெயினுடைய கலாச்சாரம் தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இதே போல மருத்துவம் எல்லாமே கொடி கட்டி பறந்தன. Spain ஐரோப்பாவுடைய அறிவியல் கலாச்சாரத்துக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. இன்று முக்கியமான யூனிவர்சிட்டி, குறிப்பாக யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான யூனிவர்சிட்டிகள் கேம்பிரிட்ஜாக இருக்கலாம், இந்த யூனிவர்சிட்டியில எல்லாம் மருத்துவ பீடத்திலே முக்கியமான ஒரு புத்தகம் படித்துக் கொடுக்கப்படுகிறது. அந்த புத்தகத்துடைய பேர் ஷிஃபா என்பது. அந்த ஷிஃபா என்ற கிதாபை எழுதியது இப்னு சீனா என்ற இஸ்லாமிய அறிஞர். இவர் ஸ்பெயினை சேர்ந்தவர் அருமையானவர்களே. இதே போல இப்னு ருஷ்த் போன்றவர்கள் எல்லாம் ஸ்பெயினிலே உருவான மிகப்பெரிய அறிஞர்கள். முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக ஸ்பெயினிலே வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படியாப்பட்ட இன்ஜினியர்ஸ்மார், எப்படியாப்பட்ட விஞ்ஞானிகள் அந்த ஸ்பெயினிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய அடையாளமாக தற்காலத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் கொரடோபா யூனிவர்சிட்டி. அரபியிலே இதை ஜாமிஆ அல் குர்துபா என்று சொல்வார்கள். இந்த ஜாமியா அல் குர்துபா ஸ்பெயினுக்கு சென்றவர்களிடத்திலே கேட்டு பார்த்தால் தெரியும், அந்த காலத்தில் இந்த ஜாமியா குர்துபா கொரடோபா யூனிவர்சிட்டி எந்த அமைப்பிலே கட்டப்பட்டிருக்கிறது என்றால், இந்த யூனிவர்சிட்டிக்கு 365 ஜன்னல்களை அந்த காலத்திலே வைத்தார்கள். அதை கட்டிய அந்த நிபுணர்கள் ஏன் அவர்கள் 365 ஜன்னல்களை வைத்தார்கள் என்று சொன்னால், முதலாவது நாள் சூரியனுடைய வெளிச்சம் முதல் ஜன்னலின் ஊடாக அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளால் வரும். இதே இரண்டாவது நாள் இரண்டாவது ஜன்னலுக்குள்ளால் வரும். மூன்றாவது நாள் மூன்றாவது ஜன்னலுக்குள்ளால் அந்த ஒளி யூனிவர்சிட்டிக்குள்ளால் வரும். இப்படி 365 நாட்களுக்கும் 365 ஜன்னலின் ஊடாகத்தான் அந்த வெளிச்சம் வரும். இந்த அளவுக்கு அறிவியல் ரீதியாக துல்லியமாக கணித்து முஸ்லிம்களால் கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி தான் இந்த ஜாமிஆ அல் குர்துபா என்ற யூனிவர்சிட்டி. இது தற்பொழுது ஸ்பெயினிலே இருக்கிறது அருமையானவர்களே. இந்த ஜாமியா குர்துபாவுல ஒரே சந்தர்ப்பத்தில் 10,000 பேர் லொஹா தொழுகையை தொழுததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்பொழுது எப்பொழுது அந்த இஸ்லாமியர்களிடத்திலிருந்து Spain அப்படியே கைப்பற்றப்பட்டதோ, தற்பொழுது அது கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஜாமியா குர்துபா மியூசியமாக மாற்றப்பட்டிருப்பதாக சென்று வரக்கூடியவர்கள் கூறுகிறார்கள். அங்கே மிம்பர் மேடை இருந்தது. அந்த மிம்பர் மேடையை அப்படியே சங்கிலி போட்டு கட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, அங்கு முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பாரம்பரியத்துடன், கலாச்சாரத்துடன், அறிவியல் ரீதியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஜாமியா குர்துபா மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையில் தான் இந்த Spain முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. ஆகவே இது போன்ற ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவில் இதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.